என்னுடைய நண்பர் மோடி அவர்களை, இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை இரண்டால் நான் மிகவும் நேசிக்கின்ற நண்பர், நம்முடைய பாரத பிரதமர். என்னதான் இருந்தாலும் அவர் வடை சுடு வாயாலே வடை சுடுகிறார் என்பதை நாங்களெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் பொது வெளியிலே இப்படி பேசி அவரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையும் கல்லூரி அமைக்கப்படும் என்று அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ரூவல் கொடுத்தாங்க மத்திய அரசு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரே வந்தார், மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து என்ன செய்தார் என்றால் அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் இப்போது எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. ஒருவேளை மாண்புமிகு Udhayanidhi அவர்களை கேட்டா தெரியும். ஒரே ஒரு கல் வச்சார், அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா நாடு முழுக்க சுத்தி காட்டிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டாங்க சென்ற தே- தேர்தலில். ஒருவேளை திரும்பவும் அந்த கல்லை தூக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தாலும் வருவார். வந்து இந்தியா கூட்டணியுடைய தலைமை அமைச்சரை, பிரதம மந்திரி அவரே தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி நிறைய வாயால வடை சுட்ட கதை நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். இந்த திமுகவை அப்படியே அப்படியே மண்ணு போட்டு அழிச்சிட்டு போறாங்க. தமிழ்நாட்டுல யாரும் வர மாட்டாங்க, தமிழ்நாட்டுல யாருமே வெற்றி பெற முடியாது என்று சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சில பேர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை உச்சரிச்சு நான் உங்களுக்கு விளம்பரம் தேட விரும்பல. இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏனோதானக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம் தெரியாமல், இங்க இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அன்பு தோழர்களுடைய வலிமை தெரியாமல் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அந்த தேர்தலோடு போச்சு, இனிமே இருக்காது, திமுக என்ற அட்ரஸ் முகவரியே இருக்காது என்று சொல்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் வந்து விட்டது. அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? இந்த தைரியம் எப்படி வந்தது? ஏன்னு கேட்டா இந்த திமுக தொண்டன் இன்னும் கிளர்ந்து எழவில்லை. எழுகின்ற நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். பேசுறது தெம்பு திராணி இருக்காது. மோடி வாயாலே வடை சுடுகிறார் என்பதை சித்தரித்து இங்கே காட்சியை போல் காட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் ரசித்த நிகழ்ச்சி தான் அது. ஆனால் என்னுடைய நண்பர் மோடி அவர்களை, இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை இப்படி சித்தரிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் நான் மிகவும் நேசிக்கின்ற நண்பர், நம்முடைய பாரத பிரதமர். என்னதான் இருந்தாலும் அவர் வடை சுடு வாயாலே வடை சுடுகிறார் என்பதை நாங்களெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் பொது வெளியிலே இப்படி பேசி அவரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி அவமானத்துக்குரிய செயல்களை என்னென்ன செய்து விட்டார்? ஓராண்டு இரண்டு அல்ல, பல ஆண்டுகள் நீங்கள் காத்திருந்து காத்திருந்து கடைசியிலே ஒரு வெறுப்புணர்ச்சியை தமிழகத்தின் மீது திணிக்கின்ற காரணத்தினால் வெறுப்புணர்ச்சியோடு நீங்கள் காட்டுகின்ற மரியாதையும் காட்டியிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலுக்கு பரப்புரை ஆற்றுவதற்கு வந்தார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சென்றார். சென்ற இடங்களெல்லாம் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்றால், இருக்கின்ற பெரும் பணக்காரர்கள் இங்கிருந்து தங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற வங்கிகளிலே முதலீடு செய்திருக்கிறார், அங்கே போட்டு வைத்திருக்கிறார்கள், டெபாசிட் பண்ணியிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ஒரே நூறு நாட்களுக்குள் சுவிட்சர்லாந்திலே பதுக்கி வைக்கப்படுகிற அவ்வளவு அவ்வளவு பணத்தையும் கொண்டு வந்து இங்கே இருக்கின்ற இந்திய மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவருடைய வங்கியிலே நான் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னாரு. இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. பத்து ஆண்டுகளிலே யாருக்காவது அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்ததான்னா வரல. அதுபோல இன்னொரு தடவை வடை சுட்டார், வாயால வடை சுட்டார்னு சொன்னாங்களே நண்பர்கள். அதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ரூவ் ஆன ஒரு திட்டம், எய்ம்ஸ் பல்கலை எய்ம்ஸ் மருத்துவமனை, அதே போல கல்லூரி, இது ரெண்டு அமைப்பதற்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி செலவிலே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையும் கல்லூரி அமைக்கப்படும் என்று அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ரூவல் கொடுத்தாங்க மத்திய அரசு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரே வந்தார், மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து என்ன செய்தார் என்றால் அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் இப்போது எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. ஒருவேளை மாண்புமிகு Udhayanidhi அவர்களை கேட்டா தெரியும். ஒரே ஒரு கல் வச்சார், அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா நாடு முழுக்க சுத்தி காட்டிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டாங்க சென்ற தே தேர்தலில்.
ஹலோ, சொல்லுங்க ப்ரோ.
ஒருவேளை திரும்பவும் அந்த கல்லை தூக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தாலும் வருவார். வந்து இந்தியா கூட்டணியுடைய தலைமை அமைச்சரை, பிரதம மந்திரி அவரே தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஓகே ப்ரோ.
எதற்காக சொல்கிறேன் என்றால், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே போடப்பட்ட அடிக்கல் இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை.
ம் ஓகே
நேற்று ஒரு பூஜை பண்ணிருக்காங்க, நிலத்துக்கு பண்ற பூஜை, அதான் பவுண்டேஷன் போடுறாங்க.
ப்ரோ. மாற்றி அங்கிட்டு போட்டு
நம்மளை ஏமாத்துறது ஒரு அளவே கிடையாதா? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே பிரதமர் சொன்னது நேற்று பூமி பூஜை நடக்குது.
அதான் அதான் ஒருத்தன் கால் ஒருத்தன் கால் பண்ணேன், ஒருத்தன் கால் பண்ண
அந்த பூமி பூஜை நடந்த கொஞ்ச நேரத்துல அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. திருப்பி தொடர்ந்து அந்த அந்த பூமி பூஜை நடைபெற்ற உடனே உடனே பணிகள் ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை, அந்த வண்டியை அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம், சரி ஓகே.
இது நேற்று நடந்தது. என்ன நடந்துக்கிறது பாராளுமன்றத்துல ஒரு ஐந்து வருடமா கேள்வி கேட்கிறேன். ஐந்து வருஷமா கேட்ட கேள்விகள்லாம் அந்த அமைச்சர் மழுப்பல் பதிலே சொல்லிட்டு வந்தார். கடைசியில் இந்த மூன்று மாதத்துக்கு முன்னால கொஞ்சம் சூடு பிடிச்சு கடைசியில என்ன ஆச்சுன்னா, அமைச்சரை பார்த்து நேரா கேட்டேன், பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டேன், அமைச்சர் அவர்களே, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், பத்து ஆண்டுகளுக்கு முன்னால ப்ரொபோஸ் பண்ணி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அடிக்கல் நாட்டினார் உங்க பிரதமர், அந்த எய்ம்ஸ் கல்லூரி என்னாச்சு? எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு? உங்களுக்கு தெரியாதா? எய்ம்ஸ் கல்லூரி எல்லாம் வந்துருச்சு, தமிழ்நாட்டுல தானே நீங்க இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன், ஆனா மதுரையில அந்த மாதிரி கல்லூரி வந்ததே இல்லையே அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்ல, மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்துல வந்திருக்குது. ஐம்பது மாணவர்களோடு மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்துல ஆரம்பிச்சிருக்குமே, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டேன். அதுக்கு மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்துல ஏன் கொண்டு வைக்கிறீங்கன்னு கேட்டேன். அங்கே ராமநாதபுரத்துல இருக்கிற கல்லூரியில இது ஒரு கிளாஸ் ரூம் ஆரம்பிச்சு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப ராமநாதபுரம் எவ்வளவு தூரம்? நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். மதுரையிலேருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மதுரை எய்ம்ஸ் நடக்குதுப்பா.
இது பிரதம மந்திரி அவர்கள் சார்பில் அந்த அமைச்சர் சுட்ட வடை. சரி, அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கே இருக்கிறது? அது பாண்டிச்சேரியில இருக்குது. முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி அதனுடைய அலுவல் தலைமை அமைச்சகம், தலைமை நிர்வாகம், நிர்வாக அலுவலகம் பாண்டிச்சேரியில இருக்குது. நான் கேட்கிறேன், என்ன காரணம் என்று திரும்ப திரும்ப அவரை கேள்வி கேட்ட கருத்து சொன்னார். இது ஜெய்கா ஃபண்ட் வரல, ஜப்பானிஸ் ஜப்பான் என்னுடைய நிதி நிறுவனம் எங்களுக்கு நிதி அளிக்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூறு கோடி ஆயிரத்தி எண்ணூறு கோடி அவங்க அளிப்பதாக சொன்னார்கள், இன்னும் அளிக்கவில்லை. அது அளித்த பிறகு நிச்சயமாக பணிகள் துவங்கும் என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், அஞ்சு வருஷமா நிதி கிடைக்கல உங்களுக்கு? ஒரு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ஆறு லட்சம் பட்ஜெட் போடுறீங்களே, அதுல நிதி ஒதுக்கீடு செஞ்சு அஞ்சு வருஷத்துல செஞ்சிருக்க முடியாதா? ஆயிரத்தி எண்ணூறு கோடி எங்க? அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கோடி நிதி பட்ஜெட் எங்க? அதுல ப்ரொவைட் பண்ணிருக்க முடியாதா? பண்ணிருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினால் இந்த ஓரவஞ்சனையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் வாயில வடை சொல்றாங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று நம்முடைய தோழர்கள் எல்லாம் கேலி கேலியாக அதை சுட்டி காட்டினார்கள். எப்படி? அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ரெண்டாயிரத்தி இருபதுலயே இதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல் என்ன அப்ரூவல்? ஓரலா வாய்மொழியாக அப்ரூவல் கொடுத்துட்டு மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவது திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு அந்த திட்டத்துக்கு நீங்க எல்லாம் செய்யுங்க, டிபிஆர் போடுங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுங்க, என்ன மதிப்பீடு பண்ணுங்க, மதிப்பீடு பண்ண கொண்டு வாங்க, நாங்க நிச்சயமா செய்யறோம்னு சொல்லிட்டு மூணு வழித்தடம், நம்ம ஊர் வழியா போற வழித்தடம் கூட மூணு மெட்ரோ வழித்தடம், அதுக்குள்ள மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா? அறுபத்தி மூவாயிரம் கோடி. இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடி இருந்தாதான் அந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ ஆகும். அதுல பிப்டி பர்சன்ட், அதாவது ஐம்பது சதவீதம் நம்முடைய மாநிலம் கொடுக்கணும், ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும். இந்த ஐம்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கறதுக்கு அப்ரூவல் வேணும், அனுமதி வேணும். யார் யார் வாங்க, உடன் ஐம்பது சதவீதம் அனுமதி பெற வேண்டுமானால் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு அது அனுமதி கொடுக்கணும். இது வரைக்கும் அது அனுமதி கொடுக்கல, மத்திய அரசோட நிறுவனம் அது கொடுக்கல. சிசிஐ என சொல்லப்படுகின்ற cabinet committee and economic affairs, பொருளாதாரத்திற்காக இருக்கின்ற அமைச்சரவை, அந்த அமைச்சரவை அப்ரூவல் கொடுக்கணும். இந்த ரெண்டு அப்ரூவல் கொடுத்ததுன்னா, அனுமதி கொடுத்ததுன்னா இதுவரையும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒண்ணுல இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரே அதுக்கு கொடி காட்டியிருக்காரு. அனுமதி கொடுத்ததா கொடி கொடி காட்டி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அந்த அந்த அமைப்பு, அந்த திட்டம் இதுவரைக்கும் நிறைவேறல. அப்ப எப்ப நிறைவேற்றுவீங்க தெரியாது. என்ன காரணம்? ஜப்பான்ல இருந்து நிதி வரணும். அது மட்டும் இல்ல, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து, ஏசியா பேங்க்ல இருந்து வரணும் பணம். இந்த ரெண்டு துறையிலையும் இந்த ரெண்டு நிதி நிறுவனத்திலும் பணம் வந்தாதான் அந்த முப்பதாயிரம் கோடி உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா தலைவர் நிறுத்தினாரா? நீங்க பாருங்க, மெட்ரோ மெட்ரோ பணி எங்க பார்த்தாலும் நடக்குது. சென்னை முழுவதும் மூன்று வழித்தடங்களை பணி நடந்து கொண்டே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்கள் அந்த திட்டத்தை கைவிடவே இல்லை. கைவிடாமல் தொடர்ந்து தன்னுடைய தலைமையில் சுமந்து இந்த நாட்டு மக்களுக்காக ஆற்ற வேண்டிய கடமையை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நிறைய வாயால வடை சுட்ட கதை நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா என்னை விட சிறப்பா தம்பி வந்தாச்சு. தம்பி மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர், மாபெரும் பேச்சாளர், இந்த நாட்டின் நம்முடைய தமிழ நம்முடைய கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். அவர் இங்க வந்துட்ட பிறகு நான் எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா என்னுடைய சுமையெல்லாம் அவர் சூத்திக்கிட்டு போறது வழக்கம். அது பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, பொது வழியாக இருந்தாலும் சரி, எனக்காக பேசக்கூடிய ஒரு மாமனிதர் வந்திருக்கிறார். அவருக்காக இந்த இடத்தை விட்டு நான் செல்ல நினைக்கிறேன். எனக்கு வந்து நிறைய பணிகள் இருக்கிறது. நாளைக்கு காலையில நான் உங்க சார் உங்களுடைய வாழ்த்துக்களோடு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கட்சியில வந்து நம்முடைய இயக்கத்திலே அன்பு தலைவர் தளபதி அவர்களிடம் நான் வேட்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு, உங்களுடைய வாழ்த்துக்களோடு இதை நான் சொல்ல சொல்லிக் கொள்வதற்கு இந்த சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். ஆனா வந்த இடத்துல இந்த பேச சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன், தம்பி இருக்கின்ற போது இந்த நாடு முழுவதும் சுற்றி திரிந்து தேனியை போல மலர் மலர் ஒவ்வொரு மலரிலும் உட்கார்ந்து தேனை எடுத்துக்கொண்டு இந்த தேர்தல் வெற்றிக்காக ஏறத்தாழ ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி சிவா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் கொஞ்சம் தெம்பா இருக்கணும். ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது நாம் பெற்றே ஆக வேண்டும் என்று ஊர் ஊரா போய் சுத்துறார். அது இந்த ஊர்னா கொஞ்சம் சிறப்பா பேச இருக்கிறார். காரணம் அவருடைய அண்ணன் நிற்கின்ற தொகுதி என்று நின்ற தொகுதி என்பது.
ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், என்னவென்றால் இந்த நாட்டில் இருக்கிற மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஆறு கோடியே இருபது லட்சம் பேர். தம்பியுடைய கவனத்தில் ஆறு கோடியே இருபது லட்சம் பேர். இந்த நாட்டில் இருக்க மக்களுக்கு அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை செய்த பணிகள், திட்டங்கள், இவைகள் இவைகளால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, இப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் தொகை எவ்வளவு? ஒரு கணக்கு சொல்றேன். உரிமை தொகை உங்களுக்கு தெரியும், ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்டணமில்லா பேருந்து நானூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் இதுவரை அன்பு சகோதரர்கள் அனுபவித்திருக்கிறார். நானூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி பயணம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் பேர் இந்த பயணத்தை தொடர்ந்து தினந்தோறும் மேற்கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு பதினேழு லட்சம் பேர். புதுமை பெண் திட்டத்துல நாலு கோடி எண்பத்தி ஒரு லட்சம். இலவச மின் இணைப்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம். நான் முதல்வன் திறன் மேம்பாடு திட்டத்தில் இருபத்தி எட்டு லட்சம் பேர். மக்களை தேடி மருத்துவம் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர். மாற்றுத்திறனாளிகள் பத்து லட்சம் பேர். நகைக்கடன் பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர். கூட்டுறவு கடன் ஒரு லட்சம் பேர். சுயநிதி குழு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர். வேளாண் வளர்ச்சி திட்டம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர். இல்லம் தேடி கல்வி முப்பத்தி நாலு லட்சம். ஆக மொத்தம் எவ்வளவு தெரியுமா? ஆறு லட்சம் இருபதாயிரம் பேர் வாக்கு வங்கி, மொத்தம் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள். இதுல பயனாளிகள் மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. அப்படின்னா எவ்வளவுன்னா ஓட்டு போட போடுற சதவீதம், ஓட்டு போடுறதுல எழுபத்தி ஏழு சதவீதம் இந்த பயனாளிகளே இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் சித்தரிச்சுக்கணும். இதுல வந்து இந்த திமுகவை அப்படியே ரப்பர் போட்டு அழிச்சிட்டு போறாங்க. தமிழ்நாட்டுல யாரும் வர மாட்டாங்க, தமிழ்நாட்டுல யாருமே வெற்றி பெற முடியாது என்று சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சில பேர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை உச்சரிச்சு நான் உங்களுக்கு விளம்பரம் தேட விரும்பல. இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏனோதானக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம் தெரியாமல், இங்க இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அன்பு தோழர்களுடைய வலிமை தெரியாமல் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அந்த தேர்தலோடு போச்சு, இனிமே இருக்காது, திமுக என்ற அட்ரஸ் முகவரியே இருக்காது என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் வந்து விட்டதுன்னா, அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? இந்த தைரியம் எப்படி வந்தது?
ஏன்னு கேட்டா இந்த திமுக தொண்டன் இன்னும் கிளர்ந்து எழவில்லை. எழுகின்ற நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். பேசுறது தெம்பு திராணி இருக்காது என்பது மட்டும் சொல்லி, அன்புக்குரிய நண்பர்களே, Joseph Stalin Soviet supreme supreme சோவியத்தினுடைய தலைவர் அதிபராக இருந்தார். ஜோசப் ஸ்டாலின் இருக்கின்ற பொழுது குருஷேவ் அவருக்கு இணை அதிபராக இருந்த அவர் என்ன செய்தார்னா, சுப்ரீம் சோவியத்தினுடைய மீட்டிங் பொதுக்குழுன்னு வச்சுங்களேன், அந்த சுப்ரீம் சோவியத்தினுடைய கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டத்துல குருஷேவ் எழுந்து பேசினார். என்ன பேசினாருன்னா, ஜோசப் ஸ்டாலின் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். ஜோசப் ஸ்டாலின் அவர் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம் என்று அன்றைக்கு குருஷேவ் ஜோசப் ஸ்டாலினை பார்த்து சொன்னார். நான் உங்களுக்கும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கும் சேர்த்து ஒரே குரலில் சொல்ல விரும்புகிறேன். முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி. அந்த வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் கொண்டு வருவோம். அன்பு தளபதி அவருடைய காலிலே வைத்து நாம் வாழ்த்து தெரி வாழ்த்து வாழ்த்து தெரிவிப்போம் அவருக்கும் சேர்த்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க.